வணக்கம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் படியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவியர்களை அழைத்துச் செல்ல படியூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி ஜீவிதா சண்முகசுந்தரம் அவர்கள் சொந்த நிதியிலிருந்து பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நன்கொடையாக வழங்கிய பேருந்தை மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தி துறை அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் கொடி அசைத்து துவக்கி வைத்தார். உடன் ஊராட்சி மன்ற அலுவலர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நேர்மைவாதம் செய்திகளுக்காக செய்தியாளர் வடிவேல்.